வெற்றி தருதோ இல்லையோ, நிதமான வாழ்க்கை வாடக்கூடிய ரெண்டாம் இடத்துல அமரக்கூடிய சனி, அதாவது நம்ம ராசிக்கு நம்ம ராசிநாதன் தான் அவர். அவர் இரண்டாம் இடத்துல அமரும் பொழுது வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பு இல்லாமலும் இதுவரைக்கும் கடன் பிரச்சனையில் அகப்பட்டிருந்த அனைவருக்கும் இது தீர்வு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவரே அந்த கடன் பிரச்சனை தீர்த்து தான் போவார். இந்த ரெண்டரை வருஷத்துக்குள்ள. நாளை சொன்னால் மார்ச் இருபத்தொம்போதுனா இருபத்தொம்போதுலேயே ஆகாது. அந்த இரண்டரை ஆண்டு காலம் ஆகும் கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு, நோய் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு. படிப்படியாக ஸ்லோ அல்லவா அவர், மந்தகன் அல்லவா, கர்மகாரகன் அல்லவா. அந்த கர்மாவை முழுவதும் யாவர் கொடுத்தாரோ அவரே விலகி செல்லும், பனி போல விலகும் என்று சொல்றோம் இல்லை. சொத்து சார்ந்த விஷயத்தில் தந்தையார் சொத்துக்களாகட்டும் மூதாதையர் சொத்துக்களாகட்டும் அதில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி தருவார். அதிலிருந்து பாகங்களை பிரித்தெடுத்து நாம் இடம் விட்டு இடம் செல்லக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தருவார். ஊரை விட்டு ஊரை வெளியே போகிறது, அதாவது எப்படி சொல்றதுன்னா வெளியூர் போகிறது, வெளிநாடு போகக்கூடிய பயணங்கள், இவங்களுக்கெல்லாம் இது பெரிய முன்னேற்றத்தை தரவல்லதாகவும் இந்த சனிப்பெயர்ச்சி இருக்கும். இது வரைக்கும் போக முடியல சாமி, என்னால் எங்கிருந்து வெளியே போக முடியல, வெளியே விட்டுட்டு வெளியே போக முடியல சாமி, ஏதோ அடைபட்டாமலே இருக்கிறேன் சாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி இடம் விட்டு இடம் சென்று பெரிய முன்னேற்றம் தரவல்லதாகும். போதும் சாமி நாங்கள் பட்ட வேதனைகள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முன்னேற்றம் தரவல்ல சனிப்பெயர்ச்சியாக இந்த காலம் இருக்கப்பெறும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான அமைப்பை ஏற்படுத்தி தருவார். தடையாக இருந்து வந்த வந்த பிரச்சனைகள், சொந்தங்களாகட்டும் தடையாக இருந்து வந்த பிரச்சனைகளாகட்டும் இனிமேல் விலகி நம்ம குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளோ நம்ம பிள்ளைகளுக்கான திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரத்துக்கான அமைப்புகளோ இனிமேல் தொடர்ந்த வண்ணம் காணப்படும். கும்பராசிக்கு இது ஒரு இனிமையான சனிப்பெயர்ச்சி என்று கூட சொல்லுவேன். ஜென்ம சனி விலகுவதே பெரிய முன்னேற்றம் என்று. ஒரு மனுஷனுக்கு ஜென்மத்தை விட்டு விலகினாலே போதுமானது. அது இடம் விட்டு இடம் மாறக்கூடிய காலம், தொழிலை செய்து இருந்தவங்களாம் விட்டுட்டு வேற தொழிலை மாற்றக்கூடிய காலம். அதாவது பிள்ளைகள் பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த ஒற்றுமைகள்லாம் இப்பொழுது மாறும். நம்ம குடும்பத்தில் எல்லாருமே ஒற்றுமையாக இருந்தவங்கெல்லாம் ஊர் கண்ணு பட்டுச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கண் பார்வை என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த நேரத்தில் காட்டும். விட்டு சொந்தங்களை விட்டுட்டும் உற்றார் உறவினர் தாய் தந்தையர் உடன் பிறந்தவர் அனைவரையும் விட்டு விலகக்கூடிய காலத்தை இந்த நேரம் ஏற்படுத்தும். விக்னேஸ்வராய நமகம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, சனிப்பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒம்போது, அதாவது மூன்றாம் மாதம் என்று சொல்லுகின்ற ஆங்கிலத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழக்கூடிய சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறுகின்றது.
அதாவது பெரிய பிரம்மாண்டம் என்று சொல்லக்கூடிய பெயர்ச்சிகளில் இதுவும் ஒன்று. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முதல் பெயர்ச்சி என்று சொன்னால் அது முதல் சனி பெயர்ச்சி, அதுக்கப்புறம் ராகு கேது, அதுக்கப்புறம் குரு பெயர்ச்சி. நம் சனி பெயர்ச்சி பார்க்க போகிறோம். இந்த சனி பெயர்ச்சி யார் யாருக்கு என்னென்ன கொடுப்பார், சனி பகவான்னா யார், முதல்ல நாம் அதை தெரிஞ்சுக்கணும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மந்தகன், அதாவது கர்மகாரகன் என்று சொல்கிறோம் இல்லை, ஒருவருக்குடைய ஆயுள் என்று சொல்லக்கூடிய தீர்மானத்தையும் மனிதன் வாழுகின்ற பிறப்பில் நாம் வாழுகின்ற வாழ்க்கையை எவ்வாறு வாழணும் வாழக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறது, அனைத்து கோள்களையும் கட்டுப்படுத்தும் தன்மை உடையவர் யாரானா சனி பகவான். முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தவர் இல்லை விழுந்தவர் இல்லை என்று ஏன் குறிப்பிடுறாங்கன்னா, கணவன் மனைவி ஒன்றுவர் இருவருமே சேர்ந்து வாழ்ந்தாங்கன்னா முப்பது ஆண்டுகள் பெரிய மகத்துவம். அந்த மகத்துவத்தை யாரா கொடுக்குறாருன்னா சனி பகவான் ஒருவர் தான். நவ கோள்களில் தலைவன் என்று சொல்லக்கூடிய, அதாவது எல்லாரையும் தன்னுடைய கட்டுக்குள் வரக்கூடிய அமைப்பை பெற்றவர். பெரிய அதாவது ஏழ்மையா இருக்கிறவனையும் உயர்ந்த இடத்துக்கு செல்ல வைப்பதும் அவரே, உயர்ந்த இடத்துல இருக்கிறவனை தாழ்மையான இடத்துக்கும் இறைப்பற்று ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தை ஈடுபடுத்தக்கூடிய தன்மை பெறுவது யாரானா சனி பகவான் ஒருவரே. அவர் இல்லாவிடில் இந்த கர்மம் என்று சொல்லக்கூடிய ஜீவன கர்மா என்பது நிகழவே நிகழாது. நாம் பிறக்கின்ற பிறப்பும் நிகழாது. அனைத்து கிரகங்களும் கொடுக்கின்ற பலாபலனை விட இவர் கொடுக்கின்ற பலாபலங்கள் உன்னதமாகவும் ஆணித்தனமாகவும் இருக்கக்கூடிய காலமாக அமையும் இந்த மகா சனிப்பெயர்ச்சி. ஒவ்வொரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எவ்வாறு இருக்க போது விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்மளுக்கு நடைபெறக்கூடிய சனிப்பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போதைய, வாழ்வியல் மாற்றங்கள் எதனா தருமா? ஏற்கனவே சுவாமியை நாங்கள் படுத்திருந்த பிரச்சனைகள் அனைத்துமே பெரிய பெரிய பிரச்சனைகளை எல்லாமே மனமாகட்டும் உடலாகட்டும் எவ்வளோ அழுத்தத்தை கொடுத்துருக்குமோ அந்த அளவுக்கு அழுத்தத்தை கொடுத்தாச்சு. இந்த ஜென்ம சனி விலகுவதே பெரிய மாற்றம். ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு இடர்களை கொடுத்தாரோ அந்த இடர்களை அவரே தான் தருவார். பகவான் சனி பகவானுடைய தன்மை யாராலும் ஜோதிடராலும் கூட கூற முடியாது. ஜீவன கர்மா என்று சொல்றோம் இல்லை, ஜீவன கர்மாவை அனுபவிக்கின்ற காலம் என்று சொன்னால் அது ஏழரை சனியில ஜென்ம சனியில தான் நாம் அனுபவிப்போம். அதாவது ஜீவன கர்மாவை யார் ஒருவர் அனுபவிக்கிறாங்கன்னா இந்த ஜென்ம சனி அசம்த சனியில தான் நம்ம ஜீவன கர்மாவை அனுபவிப்போம். கண்ணீர் மல்க வைக்கும். இதில் நிறைய பேருக்கு நல்லது கூட நடந்திருக்கு. பெரிய பெரிய மாற்றங்களை கொடுத்துருக்கோம், திருமண உறவுகளை கொடுத்துருக்கோம், திருமண பந்தங்களை ஏற்படுத்தியிருக்கும், குழந்தை பேரை கொடுத்துருக்கோம். நான் இல்லைன்னே சொல்லலை. ஆனால் கடுமையான தாக்கத்தை எது தொட்டாலும் தொடங்க முடியாத நிலைமை, சோம்பேறித்தனமான வாழ்க்கைத்தன்மையை கொடுத்துருக்கும். எது தொட்டாலும் சோம்பேறியாக இருப்பார். எல்லாமே இருக்கும் பக்கத்தில், ஆனால் அந்த பொருளை எடுத்து செய்ய முடியாது. வேலை செய்து கொண்டிருப்பார், ஆனால் அதில் பரி கடுமையான நஷ்டத்தை கொடுத்துருப்பார். இவையெல்லாம் விலகக்கூடிய காலம், அந்த துன்பத்திலிருந்து நாம் விடுதலை பெறுகின்றோம்.
இதுதான் சொல்றதுன்னா துன்பத்திலிருந்து விடுதலை என்று சொல்லக்கூடிய நாட்களாகும் இருந்து வந்த ஆண்டுகள், வருகின்ற ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து மார்ச்சிலிருந்து நம்மளுக்கு துன்பத்திலிருந்து விடுதலை, நம்மளை பிடித்திருந்த பிணி என்று சொல்லக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் விலகப் போகின்றது. இந்த பெரியவங்க உடல்நலத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துங்க. வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் அவங்க உடல்நலத்தில் நம்ம அக்கறை எடுத்துக்கிறது பெரிய கவனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறும். கும்பராசிகாரங்க வயது மூப்பாக இருந்தால் அவங்க உடல்நலத்தில் நாம் சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். அதான் வயது மூப்புலன்னா ஒரு அறுபது வயசு எழுபது வயசுல மேலே இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த தொந்தரவான இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதய கோளாறுகள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, எலும்பு கோளாறுகள், எழுந்து நடக்க முடியாது, பெராலிஸ் அட்டாக்கு, இந்த மாதிரிலாம் அட்டாக்லாம் எல்லாமே என்னென்ன அட்டாக் இருக்குதோ எல்லா அட்டாக்கும் கொடுத்துருப்பார். அதாவது உங்களை அதாவது உங்களை வாழ்வாதாரத்தை மண் கவ்வை வச்சிருப்பார். அந்த மண் கவ்வை வைக்கக்கூடிய காலம் எல்லாம் திருந்த போகுது, மாறப்போகுது, நம்ம வாழ்க்கை தரத்தை மாறப்போகுது. விவசாயம் செய்ய போலான்னு போயிருப்போம், அந்த விவசாயத்தை மாற்றி அமைச்சிட்டு இருப்பார். இவையெல்லாம் இனிமேல் மாற்றி தரக்கூடிய காலமாகும். ஒரு உன்னதமான காலத்தை, அதாவது தோல்வி இல்லாமல் வாழுகின்ற காலத்தை கொடுக்க போறார் ஐயா. அவ்வளவுதான் சொல்ல முடியும். வெற்றி தருதோ இல்லையோ, நிதமான வாழ்க்கை வாழக்கூடிய ரெண்டாம் இடத்துல அமரக்கூடிய சனி, அதாவது நம்ம ராசிக்கு நம்ம ராசிநாதன் தான் அவர். அவர் இரண்டாம் இடத்துல அமரும் பொழுது வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பு இல்லாமலும் இதுவரைக்கும் கடன் பிரச்சனையில் அகப்பட்டிருந்த அனைவருக்கும் இது தீர்வு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவரே அந்த கடன் பிரச்சனை தீர்த்து தான் போவார். இந்த ரெண்டரை வருஷத்துக்குள்ள. நாளை சொன்னால் மார்ச் இருபத்தொம்போதுனா இருபத்தொம்போதுலேயே ஆகாது. அந்த இரண்டரை ஆண்டு காலம் ஆகும் கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு, நோய் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு. படிப்படியாக ஸ்லோ அல்லவா அவர், மந்தகன் அல்லவா, கர்மகாரகன் அல்லவா. அந்த கர்மாவை முழுவதும் யாவர் கொடுத்தாரோ அவரே விலகி செல்லும். பனி போல விலகும் என்று சொல்றோம் இல்லை. நெருப்பை கண்டாலோ சூரியனை கண்டாலோ பனி விலகுவது போல நம்ம பிணிகளும் விலகக்கூடிய காலங்களாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு அப்புறம் ஒன் பை ஒன்னா கிடைக்கும். இதில் ஒரு பெரிய முன்னேற்றம் என்னன்னா, திருமண தோஷங்களை நீக்கக்கூடிய நாட்களாக இந்த காலங்கள் இருக்கப்பெறும். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் திருமண பந்தங்கள் உறவுகள் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமண பந்த உறவுகள் ஏற்படக்கூடிய காலம், மன நிம்மதி பெறுகின்ற காலம், இடம் விட்டு இடம் செல்லக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தருவார். திருமண பந்தத்தை கொடுத்தாவே ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டிலேயே பிரச்சனை ஆரம்பிச்சிடும். ஆட்டோமேட்டிக்காக குடும்பத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இல்லாமல், கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை இல்லாமல் இது ஒரு பிரச்சனை நம்மளுக்கு தலை தூக்கும். பாகப்பிரிவினை என்று சொல்லக்கூடிய பிரச்சனை, சொத்து சார்ந்த விஷயத்தில் தந்தையார் சொத்துக்களாகட்டும் மூதாதையர் சொத்துக்களாகட்டும் அதில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி தருவார். அதிலிருந்து பாகங்களை பிரித்தெடுத்து நாம் இடம் விட்டு இடம் செல்லக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தருவார். ஊரை விட்டு ஊரை வெளியே போகிறது, அதாவது எப்படி சொல்றதுன்னா வெளியூர் போகிறது, வெளிநாடு போகக்கூடிய பயணங்கள், இவங்களுக்கெல்லாம் இது பெரிய முன்னேற்றத்தை தரவல்லதாகவும் இந்த சனிப்பெயர்ச்சி இருக்கும். இது வரைக்கும் போக முடியல சாமி, என்னால் எங்கிருந்து வெளியே போக முடியல, வெளியே விட்டுட்டு வெளியே போக முடியல சாமி, ஏதோ அடைபட்டா மாதிரியே இருக்கணும் சாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி இடம் விட்டு இடம் சென்று பெரிய முன்னேற்றம் தரவல்லதாகும். போதும் சாமி நாங்கள் பட்ட வேதனைகள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முன்னேற்றம் தரவல்ல சனிப்பெயர்ச்சியாக இந்த காலம் இருக்கப்பெறும். ஒரு வாழ்வியல் மாற்றம் என்று சொன்னால் நம்மளுக்கு மிகையாகாது. சனி பகவான் கொடுக்கின்ற பலாபலங்கள், சனி கொடுக்க யார் தடுப்பார் என்று சொல்கிறாங்கல்ல, இந்த பழமொழிலாம் சொல்கிறோம் இல்லை, முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தவர் இல்லை வீழ்ந்தவர் இல்லை என்று சொல்ற கூட சொல்கிறாங்க. காரணம், அவர் சுற்றி வரக்கூடிய ஆண்டுகள் முப்பது ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ராசிகளை வந்து திருப்பி விட்டிருப்பார். அந்த முப்பது வருடத்தை கடந்தாலே போதுமானது. இரண்டாம் நிலை என்று சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி பெரிய யோகத்தை கொடுக்கும், மாற்றத்தை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும், செல்வ வளத்தை அள்ளித்தரக்கூடிய காலமாகவும் இருக்கும். ஏன்னா எல்லாருமே இந்த சனி பெயர்ச்சி மட்டுமே சொல்லிடுவோம், மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்குது. தாழ்வான நிலப்பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்களுக்கு, அதாவது எப்படி சொல்றதுன்னா கீழ்மட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் இது பெரிய மாற்றத்தை கொடுக்க வல்லதாகும். அரசியல் சம்பந்தப்பட்டுள்ள இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது கூடுதலாக நமக்கு அனுகூலத்தை பெறக்கூடிய ராசியாகும். ஏன்னா மக்களை சேவை செய்யறதுக்கான பாக்கியத்தை பதிகார பதவி கொடுத்து அதிலிருந்து மக்கள் சேவையை செய்ய வைப்பார். இந்த நேரத்தில் ஐயா எனக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லைன்னா கூப்பிட்டுட்டு போயிடுவார், கூப்பிட்டுட்டு போய் பதவி கொடுப்பாரு. அதில் உட்கார வச்சு மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய பாக்கியத்தை பெற வைப்பார். நம்மளுக்கெல்லாம் சேவை செய்ய முடியாது. தனக்கென்று சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய பாக்கியம் எல்லாம் இந்த நேரத்தில் இல்லை. இழந்த சொத்துக்களை மீட்டெடுத்தாலே போதுமானது. அதுவே பெரிய விஷயம். கடன் பிரச்சனை தீரும், நோய் பிரச்சனை தீரும், கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் அழகக்கூடிய, அதாவது அகலக்கூடிய காலமாகவும் இந்த சனி பெயர்ச்சி, மகா சனி பெயர்ச்சி கும்பராசிக்கு இருக்க போதுங்க.